இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். வீட்டினை எழுதுவதற்காக சாரதா குடும்பமே புறப்படுகையில் சந்தானத்தால் விதைக்கப்பட்ட வில்லங்கங்கள் வீடு தேடி வந்தன. அதிர்ச்சியின் மேல் அதிர்ச்சியினைச் சொன்னார்கள். சொத்திலே பங்கு கேட்கிறார்களாக்கும் என்று நினைத்தால் இல்லை, கட்டிலில் ஆரம்பமான உறவினைச் சொல்லி வந்த குடும்பம் அது. சந்தோஷமாக இருந்த குடும்பம் இப்போது சக்லத்தியிடம் மாட்டிக்கொண்டு திண்டாடப் போகின்றார்களோ? சந்தானத்தின் இரண்டாவது மனைவி என்று வந்தவவோ மிகவும் அமைதியாகவும் நிதானமாகவும் கதைப்பதனை நம்பும்படியாக இருந்தாலும் காட்டும் போட்டோக்களானது உண்மையாக இருக்குமோ? இங்கு தாயும் பெண் பிள்ளையும் அமைதியாக இருக்கின்றார்கள். பையன் கொஞ்சம் வில்லங்கமாக இருக்கின்றான். போட்டோக்களை வைத்திருப்பவர்கள் வேறு ஆதாரங்கள் வைத்திருக்க மாட்டார்களா? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysisனினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. இப்போது காவேரிதான் இந்த வீட்டினை வாங்குவதாக சாரதா முடிவெடுத்திருக்கையிலே சித்தி என்று, அதாவது சந்தானத்தின் இரண்டாவது மனைவி கட்டாரிலிருந்து 2 பிள்ளைகளுடன் வருகை. அதுவும் கொடைக்கானலுக்கு, காவேரியின் ஊருக்கு. சாடையாக இந்த விஷயம் அயலுக்கு புகைத்தது என்றால் காணும் எல்லா இடமும் சந்தானத்தின் இரண்டாவது மனைவி கட்டாரிலிருந்து வந்திருக்கின்றா பிள்ளைகளுடன் என்ற கதை பரவி விட்டால் சாரதாவின் குடும்பத்திற்கு ஒரு சாபக்கேடுதான். இருந்த நற்பெயரும் அழிந்துவிடும். காவேரிக்கோ புகுந்த வீட்டில் ததும்பிக் கொண்டிருக்கும் பிரச்சினை காணாததென்று இந்த சித்தியின் கதை காவேரிக்கு ஒரு இழுக்கான செய்தியாக அமையும். அதே மாதிரி தான் நெவினின் அம்மாவின் காதில் சந்தானத்தின் இரண்டாம் குடும்பம் என்று தெரிந்தால் காணும் ஜமுனாவின் கதை கந்தல்தான். கங்கா தாய் வீட்டில் இருப்பதால் பிரச்சனை இல்லை. ஆனால் சாரதா பங்கஜம் மாமியின் வீட்டிற்கு திரும்பினால் அது வேறு பிரச்சனையாக எழுந்து நிற்கும். வீடு விற்கப் போகின்றதனை தெரிந்துதான் இவர்கள் வந்தார்களா என்றொரு கேள்வி இங்கு தொக்கு நிற்கின்றது. ஆனால் இவர்கள் பசுபதியின் ஆட்களா என்றதிலும் சந்தேகம் எழுகின்றது. ஏனென்றால் இவ்வளவு காலமும் சாரதாவுடன் எதுவித தொடர்பும் இல்லாமல் இப்போது திடீரென்று வந்திறங்கினதுதான். எதிர்ச்சியாக இது இருந்தாலும் ஏதோ எங்கேயோ தொக்கி நிற்கின்றது. இவர்கள் சந்தானம் இறந்த நேரமாவது ஏதாவதொன்றினைச் சொல்லி சாரதாவுடன் கதைத்திருக்கலாம். ஆனால் சித்தியாக வந்தவோ சொன்ன காரணம் அவ்வளவிற்கு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது.
இங்கு சாரதாவுடன் சென்னை வீட்டிற்கு இரண்டாம் மனைவியின் குடும்பமும் வந்துவிட்டார்கள் என்றால் சமுதாயம் ஒரு இழுக்காகத்தான் நினைப்பார்கள். அதனால் சமுதாய சிக்கலும் சட்ட சிக்கலும் ஒன்றன் பின் ஒன்றாக வரப்போகின்றது சாரதாவின் குடும்பத்திற்கு. நிம்மதி தொலையப் போகின்றது. இனி பசுபதியின் அநியாய வருகை ஆரம்பமாகப் போகின்றது. வெளியாருக்கு தெரிந்தால் எப்படி காவேரி சித்தி எப்படி இருக்கின்றா என்று போறவார எல்லாரும் கேட்கப் போகின்றார்கள். சாரதா வெளியில் தலைகாட்டவே முடியாத நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இனி பாட்டியிடம் எப்படி உங்களது இரண்டாவது மருமகள் பேரப்பிள்ளைகள் என்று கேட்டு கேட்டு உயிரினை வாங்கிவிடும் இந்த சமுதாயம். சாரதாவின் மைதினி குமரினன் அம்மா துள்ளப் போகின்றா. இந்த கதை உண்மையோ பொய்யோ சாரதாவின் குடும்பத்திற்கு இது ஒரு பெரிய இழுக்காக இருக்கப் போகின்றது. நர்மதாவின் பாடசாலை வாழ்க்கை, அவளது வருங்கால வாழ்க்கை என்பன இழிவாக்கப்படப் போகின்றது. இது ஒரு பெரிய சகாப்தமாகவும் மிகவும் அருவருப்பான சவாலாகவும் இருக்கப் போகின்றது சாரதாவின் குடும்பத்திற்கு. இப்போதுதான் பிள்ளைகளுடன் கூடி சற்று நிம்மதியாக குடும்பமாக வெளிக்கிட்ட சாரதா குடும்பம் அடுத்த சவாலான வாழ்க்கையினுள் வாழப்போகின்றது. ஜீப்பினில் விஜயுடன் சாரதா வரும்போது சாரதாவும் பாட்டியும் சந்தானத்தினை பற்றி சொன்னதினை எவ்வளவோ பெருமையாக நினைத்து கொண்டு வந்த விஜய் இனி என்ன நினைக்கப் போகின்றான் என்று தெரியவில்லை. இந்த புதிய வாழ்க்கையானது கங்காவுக்கும் ஜமுனாவுக்கும் ஒத்துப்போகுமா? இந்த இரு சகோதரிகள்தான் சாரதாவுக்கும் பாட்டிக்கும் காவேரிக்கும் எதிராக இருப்பவர்கள். இந்த புது குடும்பத்தில் மகனாக இருப்பவன் கொஞ்சம் இடக்கு முடக்கானவனாக இருப்பதால் இவனுடன் கங்காவும் ஜமுனாவும் கூட்டுச் சேருவார்களா? வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக ஊகிக்க இடம் இருக்கின்றது. உங்கள் கருத்துக்கள் என்ன என்று சொல்லுங்கள். எமது ReelReview சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.